Right. Bismillahir Rahmanir Rahim. Alhamdulillahi Rabbil Alameen. Wassalatu wassalamu ala Rasulillahi amma ba'd. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul 'uqdatan min lisani yafqahu qawli. Right. Okay, அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இன்னொரு வகுப்பில் கலந்து கொள்றதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிக்குது. நாங்கள் ஏற்கனவே மொத்தமாக ஆறு ஹதீஸ்களை பார்த்து முடிச்சுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இன்றைக்கு வந்து ஏழாவது ஹதீஸாக அஸ்ஸியாமு ஜுன்னா மாலம் யஹ்ரிக்ஹா என்ற இந்த ஹதீஸையும், இது சின்ன ஒரு ஹதீஸ் என்றதால இதோட இன்னொரு ஹதீஸையும் நாங்கள் படிப்போம். மசலுல் ஜலீசு சாலிஹ் என்ற அந்த ஹதீஸையும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றைய படிப்போம். ஓகே, அப்போ அந்த வகையில் ஹதீசன் ஏழு, நான் நினைக்கிறேன் இந்த ஹதீஸ் வந்து பதினோராம் ஆண்டு புத்தகத்தில் தான் நீக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அப்போ பத்தாம் ஆண்டு புள்ளைகள் பதினோராம் ஆண்டு புத்தகம் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, பாடத்தை அவதானமாக கேட்டுக்கொண்டுறீங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நல்லா புரியும். ரைட், பாருங்கோ. அன் அபி உபைதா அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால அஸ்ஸியாமு ஜுன்னத்துன் மா லம் யஹ்ரிக்ஹா. இவ்வளவுதான் ஹதீஸ். அஸ்ஸியாமு ஜுன்னஹ் மா லம் யஹ்ரிக்ஹா. ரைட், நோன்பு ஒரு கேடயமாகும். அஸ்ஸியாமு ஜுன்னா, நோன்பு ஒரு கேடயமாகும், அதனை உடைக்காமல் இருக்கும் வரை, அதனை உடைக்காமல் இருக்கும் வரை. ரைட், அப்ப இதுல வந்து நீங்க பாருங்க, வெறுமனே கிட்டத்தட்ட மூன்று நான்கு சொற்களை கொண்ட ஒரு ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். ஆனா நிறைய கருத்துக்களை கொண்ட விளக்கங்களை கொண்ட ஒரு ஹதீஸாக காணப்படுகின்றது. அந்த வகையில நீங்க பாருங்க, அஸ்ஸியாமு, அஸ்ஸியாம் அண்டா உங்களுக்கு தெரியும், சம்டைம் தெரியும், சௌம் சியாம் எல்லாமே வந்து நோன்பு என்ற கருத்தை குறிக்கும். அப்ப அஸ்ஸியாம் என்பது என்ன என்ன கருத்துன்னு சொன்னா நோன்பு. ஜுன்னத்துன் அந்த கருத்து கேடயம். அப்ப அஸ்ஸியாமு ஜுன்னத்துன் அண்டா நோன்பு ஒரு கேடயமாகும். என்ன? நோன்பு ஒரு கேடயமாகும். எது வரைக்கும்? மாலம் யஹ்ரிகுஹா, மாலம் யஹ்ரிகுஹா என்ற கருத்து. இத இணைத்ததாக நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்தியே மொழிபெயர்ப்போமே, தனித்தனியா மொழிபெயர்க்க வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. இப்ப மாலம் யஹ்ரிகுஹா, மா அண்டா என்ன, லம் அண்டா என்ன, யஹ்ரிகு அண்டா என்ன, ஹா அண்டா என்ன என்று தேவையில்லை. மாலம் யஹ்ரிகுஹா அந்த கருத்து அதனை உடைக்காமல் இருக்கும் வரை, மாலம் யஹ்ரிகுஹா அதனை உடைக்காமல் இருக்கும் வரை என்ற கருத்துல வரும். அப்ப அஸ்ஸியாமு ஜுன்னத்துன் மாலம் யஹ்ரிகுஹா, நோன்பு ஒரு கேடயமாகும் எதுவரை? அதனை உடைக்காமல் இருக்கும் வரை. சின்ன ஹதீஸ் கிளியரா அவளுக்கு இதுல ஏதும் கேட்கற தீக்கிறீங்களா இந்த மொழிபெயர்ப்புல கருத்துக்கள்? அப்துல் ரஹ்மான் விளங்கின ஹதீஸுக்கான பொருள்? Okay, right, okay. அப்ப அஸ்ஸியாமு ஜுன்னத்துன் மாலம் யஹ்ரிக்ஹா, நோன்பு என்பது ஒரு கேடயமாகும் அதனை உடைக்காமல் இருக்கும் வரை. சரியா? ரைட். அப்ப உங்களுக்கு தெரியும், நான் அடுத்த படிப்பினைகளை தானே போக போறேன். ஜுன்னா என்பது கேடயம். கேடயம் நாங்க எப்ப பயன்படுத்துறோம்னு சொன்னா, கேடயத்தை நாங்க எப்ப பயன்படுத்துறோம்னு சொன்னா யுத்த களங்கள்ல நாங்க கேடயத்தை ஒரு தற்காப்புக்காக பயன்படுத்துறோம். எதிரிகளுடைய வாழ்வீச்சுக்கள், ஈட்டி முனைகள் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் நாங்க என்ன செய்யறோம், கேடயத்தை பயன்படுத்துகிறோம். அந்த கேடயம் இல்லாம நாங்க யுத்த களத்துல கலந்து கொண்டா ஆஹ் எதிரிகளுடைய தாக்குதல்களுக்கு நாங்க இலகுவாக ஆஹ் தாக்குதல்களுக்கு பலியாக நேரிடும். நாங்க இல்ல, யாரோ ஒருவர். ரைட். அதே போலதான் கேடயத்தை பயன்படுத்தும் நேரம் கேடயம் உடைஞ்சாலும் கேடயம் உடைஞ்சாலும் ஆஹ் எதிரிகளுடைய தாக்க தாக்குதல்களுக்கு ஆஹ் இலகுவாக பலியாக நேரிடும். அதே போலதான் நோன்பு. நோன்பு என்பது ஒரு கேடயம், மனிதனை பாதுகாக்கின்ற ஒரு கேடயம், மனிதனை நரகத்தை விட்டும் பாதுகாக்கின்ற ஒரு கேடயம், பாவங்களை விட்டும் பாதுகாக்கின்ற ஒரு கேடயம், பாவங்களை விட்டும் பாதுகாக்கின்ற ஒரு கேடயம். விளங்கினா அவளுக்கு? ரைட். எது வரைக்கும் என்று சொன்னா அந்த கேடயத்தை நாங்க உடைக்காமல் இருக்கும் வரை, அந்த கேடயத்தை நாம் உடைக்காமல் இருக்கும் வரை அது எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்ற ஒரு கேடயம் ஆகும். எப்படி உடைக்கிற எப்படி உடைக்கிறன்ற விஷயத்தை நாங்க பார்த்தோம்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சில விஷயங்களை சொன்னாங்க. உண்ணவானாம், குடிக்கவானாம், அதே போல திருமணமானவர்களாக இருந்தால் நீங்க அந்த குடும்ப உறவில ஈடுபட வானாம் என்று சில வரையறைகளை போட்டாங்க. ரைட். அப்ப அது அல்லாம இன்னும் சில அம்சங்களை சொல்லிக்கிறாங்க. ஒருவர் உண்ணாமல் குடிக்காமல் இருப்பதில் எந்த பயனும் இல்லை, அவர் வீணான காரியங்களையும் வீணான பேச்சுக்களையும் விட்டுவிடும் வரையில. அப்ப நாங்க நோம்பை புடிச்சு கொண்டு ஆஹ் அர்த்தம் இல்லாத அல்லது மோசமான கெட்ட தீய காரியங்கள்ல ஈடுபட்டா அல்லது ஆஹ் மோசமான வார்த்தைகளை கதைச்சோம்னு சொன்னா நாங்க உண்ணாமலும் குடிக்காமலும் இருக்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. எனவே நோன்பு என்பது சரியா ஒரு கேடயமாக இருக்கும், அது எங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். நோன்பு என்பது எங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆனா நோன்பை முறிக்கின்ற அல்லது நோன்பை பாழாக்குகின்ற காரியங்களை நாங்கள் செய்கின்ற பொழுது அந்த கேடயம் உடைந்து போகும். எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஸ்ஸியாமு ஜுன்னத்துன் மாலம் யஹ்ரிக்குஹா, நோன்பு என்பது ஒரு கேடயமாகும், அதனை உடைக்காமல் இருக்கும் வரை. ஓகே, இது வந்து நசாயில வரக்கூடிய ஒரு ஹதீஸ். ரைட். அப்ப பாருங்க, நான் சொன்ன விஷயங்களை வச்சு படிப்பினைகளாக நோன்பு ஒரு மனிதனை பாவங்களை விட்டும் தீமைகளை விட்டும் பாதுகாக்கின்றது. எவ்வாறு ஒரு வீரனை, போர்க்களத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீரனை அந்த கேடயம் ஈட்டி முனைகளிலிருந்து வாழ்வீச்சுக்களிலிருந்து பாதுகாக்குமோ, அதே போல நோன்பு ஒரு மனிதனை பாவங்களை விட்டும் தீமைகளை விட்டும் பாதுகாக்கின்றது. இப்ப நாங்க எங்களோட உணர்வு என்ன, நோன்பை பிடிச்சு கொண்டிருக்கிற நேரம், நாங்க ஒரு பாவத்தை செய்ய முற்படுற நேரம், கண்களாலேயோ காதுகளாலேயோ வாயாலேயோ கைகளாலேயோ ஒரு பாவத்தை செய்ய முற்படுற நேரம், அடே நான் நோன்பு பிடிச்சிட்டு இருக்கிறேன், நோன்பு பிடிச்சு கொண்டு இவ்வாறான பாவங்கள் ஈடுபடக்கூடாது என்ற உணர்வு வார நேரம் அந்த பாவங்களை விட்டும் நாங்கள் தூரமாக்கப்படுகிறோம். எனவே நோன்பு என்பது ஒரு மனிதனை பாவங்களை விட்டும் தூரமாக்குகின்ற ஒரு கேடயமாக உள்ளது. ரெண்டாவது பாருங்க, நோன்பு நரகத்தை விட்டும் பாதுகாக்கும். அப்ப கேடயம் தானே, அப்ப பாவங்களை விட்டும் பாதுகாப்பது போல நோன்பு என்பது நரகத்தை விட்டும் ஒரு அடியானை பாதுகாக்கின்ற ஒரு கேடயமாக காணப்படும். காரணம் என்ன என்றால், உங்களுக்கு தெரியும், பாவங்கள் செய்யற நேரம், சரியா, பா பாவங்கள் செய்யற நேரம் ஆஹ் நாங்க வந்து ஆஹ் அது பாவங்கள் செய்வதனூடாகத்தான் நரகத்துக்கு போறோம் இல்லையா? ஒரு அடியான் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்காவிட்டால் மறுமை நாள்ல அவன் பாவம் செஞ்ச காரணத்துக்காக வேண்டி நரகத்துக்கு போக வேண்டி ஆஹ் வேண்டிய நிலை ஏற்படும். அப்ப பாவங்களிலிருந்து நோன்பு ஒரு மனிதனை பாதுகாப்பதாக இருந்தால் நிச்சயமாக அவனை நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடியதாக அந்த நோன்பு காணப்படுகின்றது. ஏன்னா நரகம் என்பது மனோ இச்சைகளால சூழப்பட்டிருக்குது. மனோ இச்சை, மனோ இச்சை என்றா என்ன? மனசுல விரும்புற எல்லாத்தையுமே செய்யறது. அது எல்லா விதமான ஆசைகளையும், அப்படின்றா நல்ல ஆசைகள் அல்ல, மோசமான கெட்ட, அதற்கு தான் நாங்க மனோ இச்சை என்று சொல்ல பயன்படுத்துறது. அப்ப நரகம் என்பது மனோ இச்சைகளால சூழப்பட்டிருக்குது. நோன்பு வந்து மனோ இச்சைகளை விட்டு ஒரு மனிதனை பாதுகாக்குது. மனிதன் விரும்புறது எல்லாத்தையும் செய்ய விடாமல் மனிதனை தடுக்குதுன்னா நோன்பு. எனவே இந்த நிலையின் காரணமாக ஒரு அடியான் நரகிலிருந்து பாதுகாக்கப்படுகிறான். அப்ப நான் இந்த விளக்கமா சொல்லிக்கிறேன். சுருக்கமாக நோன்பு தீமைகளை விட்டும் பாவங்களை விட்டும் மனிதனை பாதுகாக்கும். ஜஸ்ட் அப்படி எழுதினாலும் போதும். நோன்பு நரகத்தை விட்டும் ஒரு அடியானை பாதுகாக்கும் என்று எழுதினா சரி. அடுத்தது நீங்க பாருங்க, நோன்பு ஒரு மனிதன் பொதுவாக நாங்கள் ஃபர்ஸ்ட் பாயிண்டாக சொல்லிக்கிறோம் தீமைகளை விட்டும் பாதுகாக்கும் என்று.
அதை இன்னும் கொஞ்சம் விரிவாக எழுதவும் மேலும். எப்படி புறம் பேசுதல், பொய் உரைத்தல், கெட்ட வார்த்தைகள் பேசுதல், அர்த்தமில்லாத பேச்சுக்களை பேசுறது, இந்த மாதிரியான விடயங்களை விட்டும் நோன்பு பாதுகாக்கும். ஆஹ் அந்த மாதிரியான செயற்பாடுகளை செய்யற நேரம் ஒருத்தரை பத்தி நாங்க இருக்கிறத சொன்னா தான் புறம் என்று சொல்றோம் இல்லையா? ஒருத்தரை பத்தி நாங்க இன்னொருத்தர்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்ற நேரம் அவங்க சொல்லுவாங்க மற்றவங்களை பத்தி கதைக்க வானம்ன்ட்டு. இனி இவ சொல்லுவா என்ன, நாங்க என்ன கதைக்கிறது, இருக்கிறத தானே சொல்றோம். இருக்கிறத சொல்றது தான் என்ன புறம், இல்லாத சொல்றது அபாண்டம். அப்ப புறம் பேசுறது, அபாண்டம் சொல்றது, பொய் சொல்றது, கெட்ட வார்த்தைகளை பேசுறது, அர்த்தமில்லாத பேச்சுக்களை பேசுறது, வீணான கதைகளை கதைக்கிறது, இதெல்லாம் நோன்பு என்ற கேடயத்தை உடைக்கின்ற காரியங்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இன்னொரு சந்தர்ப்பத்துல சொல்லிக்கிறாங்கன்னா, அஸ்ஸியாமு ஜுன்னா, புகாரில வர ஹதீஸ், மேல நசாயில வர ஹதீஸ் தானே, நசாயி என்ற கிரந்தத்துல வர ஹதீஸ் தான் எங்களோட சிலபஸ்ல இருக்கிறது. அஸ்ஸியாமு ஜுன்னத்துன் மாலம் யஹ்ரிகுஹா, நோன்பு என்பது ஒரு கேடயமாகும், அதனை உடைக்காமல் இருக்கும் வரை. அதே போல புகாரில வரக்கூடிய ஹதீஸ் சொல்லிக்கிறது என்னன்னா, அஸ்ஸியாமு ஜுன்னா ஃபலா யர்ஃபுஸ் வலா யஜ்ஹல் வ இன் இம்ருஉன் காத்தலஹு அவ் ஷாதமஹு ஃபல்யகுல் இன்னி சாயிமுன் மர்ரத்தைனி. அப்ப புகாரில கொஞ்சம் விளக்கமாக வந்திருக்குது. அஸ்ஸியாமு ஜுன்னா, நோன்பு பாவங்களிலிருந்து காக்கின்ற கேடயம் ஆகும். எனவே ஃபலா யர்ஃபுஸ், ஃபலா யர்ஃபுஸ் என்ற என்ன கருத்து? கெட்ட பேச்சுக்களை பேச வேண்டாம். யாரு கெட்ட பேச்சுக்களை பேச வேண்டாம்? நோன்பாளி கெட்ட பேச்சுக்களை பேச வேண்டாம். வலா எஜ்ஹல், முட்டாள்தனமான செயற்பாடுகள்ல ஈடுபட வேண்டாம். சரி, அப்ப பலா எருப்பு சொன்னா கெட்ட மோசமான அசிங்கமான பேச்சுக்களை பேச வேண்டாம். வலா எஜ்ஹல் என்றா என்ன கருத்து? முட்டாள்தனமான செயற்பாடுகள்ல ஈடுபட வேண்டாம். வ இனி மிருஉன் காத்தலஹு அவ் ஷாத்தமஹு, ஒரு மனிதன், யாராவது ஒரு மனிதன் அவரோடு சண்டைக்கு வந்தால், யாரு அந்த நோன்பாளியோடு சண்டைக்கு வந்தால், அல்லது அவ் சாத்தமஹு, அல்லது அவருக்கு ஏசினால், ஃபல் யகுல், அவர் கூறட்டும், அவர் சொல்லட்டுமாம், இன்னி சாயிமுன், நான் ஒரு நோன்பாளி என்று சொல்லட்டுமாம். எத்தனை தடவை? மர்ரத்தைனி, இரண்டு தடவைகள். அப்ப நோன்பு என்பது ஒரு கேடயமாகும். ஆகவே நோன்பாளி என்ன செய்யக்கூடாது? கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது. வலாயஜுகள், முட்டாள்தனமான செயற்பாடுகள்ல ஈடுபடக்கூடாது. யாராவது ஒரு மனிதர் அந்த நோன்பாளியோடு சண்டை பிடிக்க வந்தால் அல்லது ஏசினால் அவர் கட்டாயம் கூறட்டுமாம், இன்னி சாயிம், நான் ஒரு நோன்பாளி என்று இரு இரண்டு தடவைகள் கூறட்டுமாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புகாரில சொல்லிக்கிறாங்க. புகாரி என்ற கிரந்தத்துல சொல்லி, அதாவது சொன்னது புகாரி என்ற கிரந்தத்துல பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப நீங்க பாருங்க, ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல அஸ்ஸியாமு ஜுன்னா என்று சொல்லிட்டு அங்கள பலா யர்ஃபுஸ் வலா யஜ்ஹல் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறார். ஆகவே இந்த ஹதீஸை வச்சு பார்க்கிற நேரம் நோன்பு என்ற கேடயத்தை உடைக்கின்ற காரியங்களாக என்ன சொல்லப்பட்டிருக்குது? கெட்ட வார்த்தைகள், முட்டாள்தனமான செயற்பாடுகள், தீமையான வார்த்தைகள், பேச்சுக்கள் எல்லாமே நோன்பு என்ற கேடயத்தை உடைக்கின்ற காரியங்களாக கூறப்பட்டிருக்குது. எனவே நாங்கள் நோன்பை பிடிச்சு கொண்டு புறம் பேசுறதோ, பொய் சொல்றதோ, கெட்ட வார்த்தைகள் பேசுறதோ, அர்த்தமில்லாத பேச்சுக்களை பேசுறதோ எதுவாக இருந்தாலும் அவற்றை விட்டும் நாங்க தவிர்ந்து கொள்ளலாட்டி நாங்க பசித்திருப்பதிலும் தாகித்திருப்பதிலும் அல்லாவுக்கு எந்த விதமான தேவையும் கிடையாது. அல்லாவுக்கு எந்த விதமான தேவையும் கிடையாது. அல்லாஹ் எங்களுக்கு இடம் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் ஒன்று, அல்லாவுக்காக பசியோடு இருக்க வேண்டும், ஓகே, அல்லாவுக்காக தாகித்திருக்க வேண்டும். ஆனா பசியோடும் தாகத்தோடும் இருந்து கொண்டு படம் பார்க்கிறது, சரியா, சும்மா தொழாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான செயற்பாடுகளை ஈடுபடுற நேரம் நாங்க சும்மா பதினாலு மணித்தாளங்கள் பசியோட பட்டணியோட இருக்கிறது மட்டும்தான் எங்களுக்கு மிஞ்சுமே தவிர தவிர வேற எதுவும் எங்களுக்கு கிடைக்காது. Okay, right. அப்ப எங்களுக்கு இந்த மாதிரி எங்களுக்கு படிப்பினைகளை சொல்லலாம். கிளியரா? கிளியரா அவளுக்கு?
Okay.
Right, okay. அப்ப சுருக்கமா சொல்றதாக இருந்தால் நோன்பு என்பது ஒரு மனிதனை பாவங்களை விட்டும் பாதுகாக்கும். ரெண்டாவது, நோன்பு நரகத்தை விட்டும் ஒரு அடியானை பாதுகாக்கும். மூன்றாவது, நோன்பை முறிக்கின்ற அல்லது நோன்பை நோன்பென்ற கேடயத்தை உடைக்கின்ற காரியங்களாக தீய பேச்சுக்கள், புறம் பேசுறது, கோல் சொல்றது போன்றன அமைந்துள்ளன. ஆகவே இவற்றிலிருந்தும் ஒரு நோன்பாளி விலகி இருக்க வேண்டும். இது மாதிரியான கருத்துப்பட நீங்க படிப்பினைகள் எழுதலாம். சரி, நான் எக்ஸாம் பேப்பர்ல ரெண்டு தானே கேட்டு வர பொதுவாக, எனவே உங்களுக்கு இந்த கேள்வி வந்தா இன்ஷால்லா எழுதலாம். ரைட், இலக்கிய நயம் பாருங்கோ. ரைட், நான் ஆரம்பத்துல சொன்னது போல இந்த ஹதீஸ் வந்து சொற்சுருக்கம் கருத்து செறிவுள்ள ஹதீஸாக காணப்படுகின்றது. சொற்சுருக்கம் கருத்து செறிவு. நீங்க எழுதக்கூடிய எந்த ஒரு ஹதீஸுக்கும் இலக்கிய நயம் எழுதுற நேரம் பயப்படாம இந்த பாயிண்டை நீங்க எழுதலாம். சொற்சுருக்கம் கருத்து செறிவு.
ரைட். அடுத்து இந்த ஹதீஸில் கையாளப்பட்டுள்ள உவமானம், உவமேயம், பொதுத்தன்மை. அதாவது நோன்பு என்பது ஒரு அடியான எவ்வாறு பாவங்களை விட்டும் நரகத்தை விட்டும் பாதுகாக்கும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு எளிய உதாரணம் ஒன்றின் மூலம் தெளிவுபடுத்திக்கிறாங்க. இந்த ஹதீஸ்ல கையாளப்பட்டுள்ள உவமானம் என்னன்னு கேட்டா கேடயம். நாங்க எதை கொப்பிடுறோமோ அதுதான் உவமானம். என்ன அப்ப அந்த உவமானம் என்ன? கேடயம். உவமேயம் என்ன? நோன்பு. நோன்பு. பாதுகாப்பு. பொதுத்தன்மை என்ன? பாதுகாப்பு என்பது தான் பொதுத்தன்மையாக உள்ளது. ஓகேயா? ரைட். அப்ப இதெல்லாம் உங்களுக்கு இலக்கிய நயமாக சொல்லலாம். இதுக்கு மேலதிகமாக நீங்க ஏதாவது இலக்கிய நயமாக சொல்ல விரும்புறீங்களா? ரெண்டு பாயிண்ட் தான் நான் இங்க சொல்லிக்கிறேன். நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
மனநமிட மிக இலகு அது வருமா?
எஸ் எஸ், மரணமிட இலகுவான ஹதீஸ். Okay, very good. வேற வேற ஏதாலும் சொல்லுங்க. வேற ஏதாவது சொல்றது இருக்கிறா இலக்கிய நயம் நீங்க படிச்சதுகள்? இல்ல அப்படியா? இல்லையா? ஈக்குறா என்ன மாதிரி? ஓகே. அப்ப ஒருவேளை இந்த ஹதீஸ் இப்ப வினாத்தாள் ஒன்றில் பெரும்பாலும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் வந்தில்லை. அப்படி வந்தா உங்களுக்கு உவமானம் உவமேயம் கேட்டு வந்தா தெளிவாக எழுதலாம். உவமானம் வந்து கேடயம், உவமேயம் வந்து நோன்பு. ரைட். வினாத்தாள் ரெண்டில் தான் பொதுத்தன்மையும் கேட்டு வர்றது, இல்லை ஒற்றுமை என்று வரும். அப்படி வந்தா வந்து கருத்து என்ன? பாதுகாப்பு. அதுதான் பாதுகாப்பு. அது எப்படி கேடயம் வந்து பாதுகாக்குமோ அதே போல நோன்பு என்ன செய்யும்? பாதுகாக்கும். அப்ப பொதுத்தன்மைகளுக்கு பாதுகாப்பா என்று சொல்லலாம். Right, okay, right, okay, right. அப்ப வினாத்தாள் ரெண்டில் இப்ப இந்த ஹதீஸில் காணப்படும் உவமானம், உவமேயம் மற்றும் ஒற்றுமைகள், ஒற்றுமைகள்னா பொதுத்தன்மையை தான் குறிக்குமா என்பவற்றை குறிப்பிடுகன்னா நீங்க உவமானம் என்று எழுதிட்டு தான் நீங்க என்ன செய்யணும்? விடை எழுதணும். உவமேயம் என்று எழுதிட்டு தான் விடை எழுதணும். ஒற்றுமைகள் என்று எழுதிட்டு விடைய எழுதணும். ரைட். அதே போல மேற்படி ஹதீஸில் கோடிடப்பட்ட வெளிப்பாடுகளின், அதாவது சொற்களின் அல்லது சொற்றொடர்களின் வெளிப்பாடுகள் என்று வந்தால் நீங்க ஒன்றும் யோசிக்க வேணாம். வெளிப்பாடுகள் அப்படின்னா என்ன என்பது ஒரு கன்ஃபியூஸா இருக்கும், உங்களுக்கு குழப்பமா இருக்கும். வெளிப்பாடுகள் என்பது எதை குறிக்குது? சொற்கள் அல்லது சொற்றொடர்களை குறிக்கும். அதோட பொருளை கேட்டு வந்தா நீங்க இப்படி அந்த சொல்ல எழுதணும். உதாரணமாக இப்ப இந்த ஹதீஸ்ல பாருங்க, சின்ன ஹதீஸ் தானே, எனவே எல்லாத்துக்கும் கோடடிச்சு வரலாம். அசியாம் என்பது ஒரு சொல்லாக, ஜுன்னா என்பது ஒரு சொல்லாக, மாலம் யஹ்ரிக்குஹா என்பது ஒரு சொல்லாக அல்லது சொற்றொடராக வரலாம். அப்ப நீங்க என்ன செய்யணும்? அஸ்ஸியாம் என்று எழுதிட்டு நோன்பு என்று போடணும். ஜுன்னா என்று எழுதிட்டு கேடயம் என்று போடணும். மாலம் யஹ்ரிக்குஹா என்று எழுதிட்டு அதனை உடைக்காமல் இருக்கும் வரை என்று போட்டால் சரி. ஓகே. அடுத்தது மேற்படி ஹதீஸ் உணர்த்தும் போதனைகள் இரண்டை குறிப்பிடுக. அப்ப நீங்க ரெண்டு போதனை என்று கேட்டு வாரத்தால ரெண்டு போதனை என்று வரலாற்று நீங்க குறைஞ்சது நாலாவது எழுதணும். ரெண்டு ரெண்டு வாரத்தால எக்ஸாம் பேப்பர்ல அப்படித்தான் வந்திருக்குது. நீங்க ரெண்டு பாயிண்ட் போட்டு நீங்க என்ன செய்யலாம், எழுதலாம். சரியா? பாயிண்ட் பாயிண்ட்ஸ் வடிவத்திலேயோ அல்லது இலக்கம் ஒன்று ரெண்டு ரெண்டு போட்டோ அல்லது உரோம இலக்கம் ஒன்று ரெண்டு ரெண்டு போட்டோ நீங்க எழுதலாம். அடுத்தது இந்த ஹதீஸில் காணப்படும் இலக்கிய நயத்தை விளக்குக. அப்ப இந்த ஹதீஸில் காணப்படும் இலக்கிய நயம் என்று வரக்கொள்ள நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பது போல நாலு பாயிண்டாவது குறைந்தபட்சம் எழுத முயற்சிக்க வேண்டும். சரியா? எப்படியாவது நாலு பாயிண்ட் சரி எழுத முயற்சிக்க வேண்டும். அப்படியான ஹதீஸத்தான் பெரும்பாலுமே தருவாங்க. அப்ப நீங்க புல்லட் போட்டோ அல்லது இலக்கங்களை போட்டோ இந்த இலக்கிய நயத்தை விளக்கி எழுதணும். அப்ப விளக்குகாண்டு வரக்குள்ள உதாரணங்கள் கட்டாயம் குறிப்பிட வேண்டும். உதாரணங்கள் இல்லாட்டி உங்களுக்கு முழுமையான புள்ளிகள் கிடைக்காது. மேற்படி ஹதீஸை சுருக்கமாக விளக்குக. ரைட், நான் இது சம்பந்தமா போன கிளாஸ்ல ஏதாவது உங்களுக்கு சொன்னேனா எப்படி விளக்கணும் அப்படி என்றெல்லாம் சொல்லிக்கிறேன் தான். போன கிளாஸ்ல கடைசி கிளாஸ்ல நான் ஏதாவது சொன்னேன்னா உங்களுக்கு சொன்னா சொல்லுங்க கதைங்களே. இல்லைனா ரைட், ஓகே. அப்ப வந்து இந்த இந்த முறை எக்ஸாம் பேப்பர் செஞ்சவங்கட பேப்பரை நாங்கள் எப்படி மதிப்பிட்டோம்னு சொன்னா, இந்த ஹதீஸ் இப்ப சுருக்கமாக விளக்குகாண்டு வந்திருந்தாலும் உண்மையிலே மொழிபெயர்ப்பு மட்டும் எழுதியிருந்தாலும் கூட பூரணமான புள்ளிகள் வழங்கப்பட்டிருக்குது. விளங்கினா மொழிபெயர்ப்பு இப்ப நான் மேல சொன்னேன், ஆரம்பத்துல சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். மொழிபெயர்ப்பையும் படிப்பினைகளையும் மையமாக வச்சு எழுது எழுதுங்கன்னு சொன்னேன். எஸ், பிரச்சனை இல்லை. அப்படி எழுதுனா எப்படியுமே பூரணமான புள்ளிகள் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா எப்படி பார்த்தாங்கன்னு சொன்னா இந்த முறை மொழிபெயர்ப்பு மட்டும் எழுதினாலே பூரணமான புள்ளிகள் கிடைக்கும் என்று ஆஹ் கிடைக்கும் என்றுதான் முடிவு செய்யப்பட்டு புள்ளிகள் வழங்கப்பட்டிருக்குது. அப்ப அந்த அடிப்படையில நானும் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல நீங்க மொழிபெயர்ப்பையும் படிப்பினைகளையும் மையமாக வச்சு நீங்க ஒரு குறிப்பிட்ட அளவு அஞ்சு ஆறு ஏழு வரிகளுக்கு உட்பட்டதாக இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதினா உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் முழுமையான புள்ளிகள் கிடைக்கும். அல்லது உங்களுக்கு இப்படியும் போகலாம். என்ன ஆப்ஷன்? ஹதீஸ மொழிபெயர்க்கிறது, முழுமையாக ஹதீஸ என்ன செய்யறது, மொழிபெயர்க்கிறது, மேற்கோள் குறி போட்டு ஹதீஸ மொழிபெயர்க்கிறது. மொழிபெயர்த்த பிறகு மேற்படி ஹதீஸில் என்று சொல்லி நீங்க சொல்ல விரும்புகிற படிப்பினைகள் ஏதாவது இருந்தால் அந்த படிப்பினைகளை மையமாக வச்சு ஒரு பந்திக்கு நீங்க என்ன செய்யறது, படிப்பினைகளை எழுதுறது. அப்படி எழுதுற நேரம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சுவராகவே மொத்தமான புள்ளிகள் கிடைக்கும். ஓகேயா? கிளியரா?
ஓ சார்.
Right, okay. அப்ப நாங்க இந்த ஹதீஸை படித்தோம். சின்ன ஒரு ஹதீஸ் தான் என்ன, அஸ்ஸியாமு ஜுன்னா மாலம் யஹ்ரிக்குஹா, நோன்பு என்பது ஒரு கேடயமாகும், அதனை உடைக்காமல் இருக்கும் வரை. இந்த ஹதீஸ் இதுவரைக்கும் எக்ஸாம் பேப்பர்ல வந்தில்லை. போன முறை கடைசியா வந்தது உங்களுக்கு தெரியும். அந்த ஹிலகு திக்ர் வமா ரியாதுல் ஜன்ன, சுவன பூஞ்சோலைகள், உலகத்தில் உள்ள திக்ருடைய சபைகள் சுவன பூஞ்சோலைகளுக்கு ஒப்பிடப்பட்ட ஒரு ஹதீஸ் ஒன்று தான் போன கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எக்ஸாம் பேப்பர் வந்திருக்குது. ரைட். அப்ப இந்த ஹதீஸ் இன்னும் வந்தில்லை, வராது என்று சொல்றதுக்கும் இல்லை, சின்ன ஹதீஸ் என்றதுக்காக வரலாம். எனவே நீங்க இந்த ஹதீஸையும் கொஞ்சம் சீரியஸாக படிச்சுட்டு போங்க எக்ஸாம்.